சாரு சாருக்கு வயசு இருபத்தி மூணு. நானும் இவளும் காலேஜில் தான் படித்தோம். படித்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ போயிருந்தோம். இன்டர்வியூ ரெண்டு பேரும் நல்லா அட்டன் பண்ணதும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஜாபும் கிடச்சிது. சாரு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருப்பாள். காலேஜில் படிக்கும்போதே நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தோம். சரி, நம்ம தான் காலேஜ்லேருந்து ஒன்றா படித்தோமே, லைஃப் லாங்காக ஒன்றா இருக்கலாமே, நம்ம கமிட் ஆகலாமா அப்படின்னு சாரு எங் நானும் பேசினோம். நாங்களும் சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் லவ்வும் பண்ண ஆரம்பித்தோம். காலையில் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து ஈவினிங்கு ஆறு மணி வரைக்கும். ஆஃபீஸ் முடிஞ்சதும் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் பேசிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். சண்டே ஆனால் அவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிவிட்டு சினிமாக்கும் போயிட்டு வருவோம். இப்படி எங்கள் லைஃபு ரொம்ப ஜாலியாக தான் போயிருந்தது. ஒரு நாள் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவனோட மேரேஜ்க்கு இன்விடேஷன் கொடுத்துருந்தான். கண்டிப்பாக வரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. நான் உடனே சாருக்கிட்ட சொன்னேன், வரியா ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. எந்த ஊரில் அப்படின்னா, திருச்சி பக்கத்தில் ஏதோ ஒரு வில்லேஜா அப்படின்னு. ஐயோ நான் வீட்டில் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னா. சொல்ல வீட்டில் இந்த மாதிரி ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வா அப்படின்னு. இவளும் அதே மாதிரி சொல்லிட்டு வந்தா. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மேரேஜும் போய் அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது நான் சொன்னேன், எங்கேயாச்சும் ரெஸ்டாரண்ட்டில் ஸ்டே பண்ணிட்டு போகலாமா அப்படின்னு. ஆமாம் எனக்கும் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்லேயும் போய் ஸ்டே பண்ணிட்டு அன்றைக்கி நல்லா விருந்தும் சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ரிட்டனு நம்ம ஊருக்கே வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. என்ன கிளம்பிட்டியா அப்படின்னாங்க. ஆ வந்துன்னு இருக்குமா அப்படின்னு. ஆ சரி வந்து தான் ஃபோன் பண்ணு. யார் ஃபோனில்ன்னு? அம்மா. ஏன் என்ன அப்படின்னு. இல்லை கிளம்பிட்டியான்னு கேட்டாங்க, வந்துட்டுருக்கேன் அப்படின்னு. ஆமாம் உங்கள் பேர், அவங்க அம்மா பேர் என்ன அப்படின்னு. அனுராதான்னா. ஓ சரி சரி, அப்பா அப்பா தான் இறந்துட்டார்ல, நாலு வருஷம் ஆகுதுல்ல அப்படின்னு. ஓ இப்போ அம்மா தனியாக தான் இருக்காங்களா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னா. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கும் ரீச் ஆனோம். ரீச் ஆனதும் சாரு அவங்க அம்மா கிட்ட எங்கள் லவ் விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தா. எனக்கு ஃபோனும் பண்ணான். நான் இந்த மாதிரி நம்ம விஷயம் அம்மா கையில் சொல்லலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னா. சொல்லு, ஆனால் அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னு தெரியலையே அப்படின்னு. நான் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கையில் லைட்டாக பேச ஆரம்பித்தா. இந்த மாதிரி எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாருமா, நானும் அவரும் காலேஜ்லேயும் ஒன்றா தான் படித்தோம், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது கமிட்டட் ஆகிட்டோம், நாங்கள் மேரேஜும் பண்ணிக்கலான்னு இருக்கோம், நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அனுராதா கிட்டே கேட்டா. அனுராதா உடனே சொன்னான், கல்யாணன்றது லைஃபு, அதனால் நீ கரெக்டாக சாய்ஸ் பண்ணணும், அந்த பையனை வீட்டுக்கு வர சொல்லு, நான் பேசி பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அனுராதா சொல்ல ஆரம்பித்தாங்க. சாரு உடனே எனக்கு ஃபோன் பண்ணான். நான் இந்த மாதிரி அம்மா கிட்டே பேசினேன், அம்மா என்ன சொன்னாங்கன்னா அவங்கள வந்து பார்க்க சொன்னாங்க, பேச சொன்னாங்க, நீ வந்து எப்போ பேசுகிற அப்படின்னா. சரி நான் ஒரு நாள் வரேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ளே பயம்.
அவங்க அம்மா அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நல்லா பியூட்டி பார்லருக்கு போயிட்டு நல்லா ஃபேஷியல்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு டீசெண்டான ஆள் மாதிரி வந்தேன். ஏற்கனவே டீசென்ட் தான், இருந்தாலும் அந்த பொண்ணு பார்க்க போகும்போது கொஞ்சம் டீசெண்டாக தானே போனோம். போனதும் அவங்க அம்மாவுக்கு வணக்கம் அப்படின்னு. வணக்கம் வாப்பா அப்படின்னாங்க. சரி சாரு சொன்னா அவங்க விஷயம் அப்படின்னாங்க. ஆமாம்மான்னு. என் பொண்ணை நான் உனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தா நல்லா பார்த்துக்குவியா அப்படின்னாங்க. கண்டிப்பாக பார்த்துக்குவேன். இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னாங்க. நான் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்குறேன், அவள் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்குறா அப்படி அப்படின்னு. சரி அப்புறம் மேரேஜெலாம் யார் பண்ண போகிறது, உங்கள் சைட்லையா எங்கள் சைட்லையா அப்படின்னாங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லை இல்லை முதல்ல எப்பயோ பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடா இப்படி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு சரிங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி பண்ணிக்கலாம் மேரேஜ்லாம் அப்படின்னு. ஆ சரின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ, அடுத்த வாரம் பர்ச்சேசிங் போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அதை பார்த்தவொடனே எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருந்தா இருந்தது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. என்னடா இது இவங்க எல்லாத்துக்கும் கொஸ்டின் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் அவங்க ஃபோன் பண்ணாங்க. சரி வா நம்ம மூணு பேரும் கொஞ்சம் பர்ச்சேசிங் போகலான்னாங்க. என்ன இது கல்யாணத்துக்கு பர்ச்சேசிங்கா அப்படின்னு சொல்லிட்டு நான், சாரு, அவங்க அம்மா அனுராதா மூணு பேரும் போனோம். ஒரு டெக்டைல்ஸ் போயிட்டு அவங்க அவங்க ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போது இவன் என்ன சொன்னா, நான் அங்கே போய் வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சாரு அந்த பக்கம் போனான். அப்போ அனுராதா என்கிட்ட நின்றுக்கிட்டு இந்த கலர் நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தாங்க. நான் ஒன்று கேட்டேன், நான் உங்களை முதல் தடவை பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க, இப்போ நீங்கள் நார்மலாக பேசுகிறீங்க அப்படின்னு. இல்லை என் பொண்ணு லவ் பண்ணுறான்னு சொன்னால நான் முதல் தடவையே உங்ககிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிச்சுன்னா நீ என்ன நினச்சிப்ப, ஓ அனுராதா வந்து ரொம்ப ஜாலி டைப் போல இருக்குது அந்த மாதிரி நினச்சிக்கோல, அதை நான் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி காட்டிக்கினேன், பேசிக்காகவே நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலி டைப் அப்படின்னாங்க. நான் ஒன்று யோசித்தேன், ஓ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செலெக்ஷன்லாம் என்னையே பண்ண சொன்னாங்க. நானே செலெக்ஷன்லாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு பெர்ஃப்யூமு சென்டர் மாதிரி இருந்தது, அதாவது இந்த சென்ட்டெல்லாம் ஸ்ப்ரேலாம் சேல்ஸ் பண்ணுற கடை. சரி இங்கே வா, இங்கே உனக்கு எந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுராதா கேட்டாங்க. உங்களுக்கு தானே, நீங்கள் தானே யூஸ் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் இருக்கோ அதை நீங்கள் பார்த்துங்கன்னு. நான் ஒன்று கேட்குறேன்னா நீ சொல்ல அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் லாவந்தாரு, ஜாஸ்மின்னு, ரோஸு, சாக்லேட் ஃப்ளேவரு இதெல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நீ எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தால் நம்ம வீட்டுக்கு வா சரியா அப்படின்னாங்க. ஆ நான் சண்டே ஆனால் லீவ் தானே, லீவ் டைம்லேயே வரேன் அப்படின்னு. லீவ் டைமில் இல்லை, அவள் ஆஃபீஸில் இருக்கும்போது நீ வீட்டுக்கு வா அப்படின்னாங்க. சரி ஏதோ பேசணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கே சரி சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சாரு வந்தா. சாரு வந்து என்ன அம்மா கிட்ட பேசியிருந்தேன்னா, இல்லை அவங்க அந்த பெர்ஃப்யூம்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களா, நான் அதை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. ஆ சரி ஏதாவது வேறு ஏதாவது சொன்னாங்களான்னாங்க. வேறு எதுவும் சொல்ல சாரு அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் அங்கே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அனுராதா அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க. நான் அப்போ யோசித்தேன், என்னடா இது எப்போ பாரு இவங்க பார்த்துட்டே இருக்காங்க, நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க, என்னதான் இது அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் நானும் சாருவும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எனக்கு விருந்து சாப்பிடணும் போல இருக்குது சாருன்னு. ஏய் அம்மா இருக்காங்களே, அம்மா இருக்கும்போது எப்படி விருந்து சாப்பிடுவேன்னா. அதுவும் கரெக்ட் தான், ஆனால் என்ன பண்ணுறது, சரி லைட்டாக டிஃபனாவது சாப்பிடலாமான்னு சரின்னு சொல்லிட்டு லைட்டாக டிஃபன் சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும். சரி நைட் ஆகிடுச்சி, வீட்டுக்கு கிளம்புறீங்களா இல்லை இங்கே இருக்கீங்களா அப்படின்னாங்க. ஐயோ இல்லை கிளம்புறேன் அப்படின்னு. ஆ அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னால் அது இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் நைட்டு ஒரு பத்து பத்தரை இருக்கும். கால் பண்ணாங்க அனுராதா, என்ன வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியா அப்படின்னாங்க. ஆ சேர்ந்துட்டேன்னு. வீட்டுக்கு போய் சேர்ந்ததும் ஒரு ஃபோனும் பண்ணல அப்படின்னு. இல்லை இப்போ தான் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படின்னு. சாருக்கு இல்லை சொன்னால் மட்டும் போதுமா, என்கிட்ட சொல்ல மாட்டியா? அப்போ உனக்கு என் மேலே மரியாதை பாசம் எதுவும் இல்லை இல்லை அப்படின்னாங்க. இல்லை நான் சாருக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சாரு உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாளோன்னு நினச்சேன் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, இனிமேல் நீ சாருக்கிட்ட என்னென்ன சொல்கிறியோ என்னென்ன பேசுகிறியோ எல்லாமே எனக்கும் தெரியணும் அப்படின்னாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னு இருந்துட்டேன். ஏன்னா அது இவ்வளோ உரிமை எடுத்துக்கிறாங்களே, சரி விடு, எப்படியும் நமக்கு கல்யாணம் ஆனால் சரி, கல்யாணம் வரைக்கும் இப்படி தான் இவங்க ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, இவங்க எப்படி பேசுகிறாங்களோ அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க பொண்ணு அவ்வளோ அழகாக இருந்தால, சாருக்காக தானே எல்லாமே. ஒரு நாள் சாருக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருப்பேன். யூஸ்வலாகவே நான் காலைல குட் மார்னிங் போடுவேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் கன்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். இவன் மொபைல் சார்ஜ் போட்டு போயிட்டான்னு எனக்கு தெரியாது. நான் ஒன்று எங்களுக்குள்ளே பேசுகிற மாதிரி என்ன விருந்து எப்போ அப்படின்லாம் சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒன்று அங்கேருந்து ரிப்ளை வந்தது, நீ எப்போ கேட்டாலும் விருந்து கொடுக்குறது நான் ரெடியாக தானே இருக்கேன், அப்புறம் ஏன் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் மெசேஜ்லாம் வந்திருந்தது. நான் சாரு தான் மெசேஜ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து சாரு கால் பண்ணேன். ஏய் என்ன மெசேஜில் விருந்தெல்லாம் ரெடின்ட்டு எப்போ எங்கே போகலாம் அப்படின்னு. ஏய் நான் எப்போ சொன்னேன் அப்படின்னா. சரி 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 நான் உடனே நான் ஒரு வேளை யோசிச்சேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் சாரு மொபைல் யூஸ் பண்ணீங்களா அப்படின்னு. ஆமாம், அவள் வந்து மொபைல் சார்ஜ் போட்டு அங்கே போயிருந்தா, அதனால் நான் தான் டெக்ஸ்ட் பண்ணேன் அப்படின்னாங்க. அப்போ ரிப்ளை பண்ணதெல்லாம் யாருன்னு. நான் தான் அப்படின்னாங்க. என்னங்க நீங்கள் ரிப்ளை பண்ணிட்டீங்கன்னா? ஆமாம், எனக்கு தான் புருஷன் இல்லை, நானும் பார்க்க நல்லா தானே இருக்கேன், ஏன் நான் நல்லா இல்லையா சொல்லு அப்படின்னாங்க. இல்லை இல்லை நல்லா தான் இருக்கீங்கன்னு. நான் அன்றைக்கே என்ன சொன்னேன், சாருக்கிட்ட நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரி தான் என்கிட்டயும் இருக்கணுன்றேன், அப்புறம் ஏன் நீ என்கிட்ட இப்படி இருக்க மாட்டேன்னாங்க. ஐயோ நீங்கள் அத்தை, நான் என்ன பண்ணுறதுன்னு. அத்தை நீ ஏன் நினைக்கிற, என்ன ஃப்ரெண்டாக நானே அப்படின்னாங்க. நான் ஒன்று இல்லை அதெல்லாம் முடியாது, என்னால் சாருக்கு தான் உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு. அப்போனா இந்த கல்யாணம் எப்படி நடக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. நான் ஒன்று யோசித்தேன், இந்த விஷயம்லாம் போய் நம்ம சாரு கிட்ட சொன்னால் சாரு எப்படியும் நம்ப போகிறதில்ல, அவன் அவங்க அம்மாவை பற்றி ஏதோ சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பா. நான் என்ன தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ரெண்டு நாளாக அவங்க அம்மா வந்து சாருக்கு ஏதோ ஒர்க்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. அதாவது ஏழு மணிக்கு ஆஃபீஸ் விடுதுன்னா அதுக்கு இந்த இது வாங்கினு வா அது வாங்கினு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கு கொடுத்துட்டு எனக்கு இல்லை ஃபோன் பேச முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. சரி இப்போ என்னதான் பிரச்சனை இவங்களுக்கு, நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் தான் நமக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு நானே அனுராதா கால் பண்ணேன். சரி இப்போ என்ன தான் வேணும் உங்களுக்கு, நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க? நான் என்ன கேட்டேன் அன்றைக்கி, ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டுக்கு வா அப்படின்னு இல்லை அப்படின்னாங்க. சரி நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு சாரு ஆஃபீஸில் இருப்பாள்ல, அப்போ அந்த சமயத்தில் நான் வரேன்னு. ஆ அப்படி பண்ணு அப்படின்னாங்க. நானும் ஆஃபீஸில் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில் அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் சாரு கிட்ட சொன்னேன், மேனேஜரு ஏதோ ஒரு ஒர்க் பார்க்க சொன்னார், நான் வெளியே போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸில் வரேன்னு. ஆ சரி அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அனுராதாக்கு உடனே கால் பண்ணேன். நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன், வந்துன்னு இருக்கேன்னு. ஆ சீக்கிரம் வா, நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னாங்க. அதுக்குள்ளே அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஷியலு, மேக்கப்பு எல்லாம், பெர்ஃப்யூமு எல்லாம் போட்டுட்டு ரெடியாக இருந்தாங்க. நான் உடனே கேட்டேன், என்னங்க எங்கேயாச்சும் வெளியே போக போகிறீங்களா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, நான் உன்னை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா அப்படின்னாங்க. தெரியலையே அப்படின்னு. ஏன் நிஜமாக சொல்லு அப்படின்னாங்க. நிஜமாக எனக்கு தெரியாதுங்கன்னு. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு. எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷன்ற ஒரு விஷயமே என் லைஃப்பில் இல்லாமல் இருக்குது, அதனால் எனக்கு சந்தோஷம் இப்போ தேவைப்படுது, நீ என்ன சொல்கிற அப்படின்னாங்க. நான் ஒன்று சொன்னேன், சரி என்ன பண்ணுறது, நான் உங்களுக்கு விருப்பத்துக்கு மாறாக நடந்தால் நீங்கள் ஃபோன் பேச விட மாட்டீங்க, அதுக்கப்புறம் என்னையும் சாரியும் பேச விட மாட்டீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன். அன்றைக்கி நாங்கள் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். ஒரு வாட்டி விருந்து சாப்பிட ஆரம்பிச்சதும் சரி எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு. அதெல்லாம் முடியாது, எனக்கு திருப்பியும் விருந்து வேணும்னு சொல்லிட்டு மறுபடியும் விருந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. இது என்னடா இவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்தேன். ஆஃபீஸ்க்கு வந்து சாரு கேட்டா, என்ன ஆள் ரொம்ப டயர்டாக இருக்க, ரொம்ப லாங் ஜேர்னியான்னா. ஆமாம் ஆமாம் ரொம்ப லாங் ஜேர்னி தான், என்ன பண்ணுறது அப்படின்னு. இந்த மாதிரி டெய்லி என்னை ஃபோன் பண்ணி பேச ஆரம்பித்தா அனுராதா. வரணும் வந்தே தான் ஆகணும்னு சொல்லிட்டு டெய்லியும் நான் ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு வரதா இருந்தது. டெய்லியும் டயர்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் சாரு கூப்பிடுவா, வா நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலான்னா. எனக்கு நான் வந்து சொல்லுவேன், இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு. நீ என்னத்துக்கு இவ்வளோ ஒர்க் பண்ணுற, கொஞ்சமாக ஒர்க் பண்ணுன்னுவா. என்ன பண்ணுறது, மேனேஜர் அந்த மாதிரி ஒர்க் கொடுக்குறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் அனுராதா ஒரு தாட்டி கால் பண்ணான். அப்போது சாரு ஃபோன் எடுத்துட்டா இருந்து ஆஃபீஸில் இருக்கும்போது, என்னம்மா அவர் கால் பண்ணியிருக்கேன்னு. இல்லை இல்லை சும்மா தான், மாப்பிள்ளைகளை பேசி ரொம்ப நாள் ஆகுது, என்ன பண்ணுறாரு மாப்பிள்ளை அப்படின்னா. இல்லைம்மா ஒரு வாரமாக மாப்பிள்ளைக்கு ஹெவி ஒர்க்கு, மேனேஜர் அப்பப்போ லாங் ஜேர்னி ட்ராவல் கொடுத்துட்டாரு, அதனால் டயர்டாக இருக்காருன்னு. ஆ சரி சரி ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஃபோனை கட் பண்ணிட்ட அப்புறம் மறுபடியும் எனக்கு கால் பண்ணால் நான் அட்டன் பண்ணேன். என்ன ரொம்ப டயர்டாகிட்டீங்க மாப்பிள்ளை அப்படின்னா. என்ன பண்ணுறதுங்க, டெய்லி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்குன்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட்டும் நடந்துச்சு எனக்கும் சாருக்கும். அன்றைக்கி அனுராதா என்ன பண்ணா, என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிச்சுல, மறுபடியும் என்ன விருந்துலாம் கொடுக்க மாட்டியா அப்படின்னாங்க. ஐயோ இன்றைக்குமான்னு. ஆமாண்ணா. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இப்படி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அனுராதா எனக்கு விருந்து வேணும் விருந்து வேணும்னு சொல்லி சொல்லி நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கல்யாணமும் நடந்தது. கல்யாணம் நடந்தப்புறம் சாரும் நானும் நல்லா பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். பேசிட்ட அப்புறம் சாரு சொன்னான், சரி என்ன வேற அப்படின்னா. வேற என்ன விருந்து தான்னு, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சதும் சாரு சொன்னான், சரிங்க நான் டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன், மார்னிங் பேசலாம் அப்படின்னா. சரி சாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் எடுத்துக்கிட்டு அப்படியே யூடியூப் பார்த்துட்டு வந்திருந்தேன். வரும்போது அனுராதா இருந்தா, என்ன எல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னா. ஆ முடிஞ்சுதுன்னு. நல்லா சாப்பிட்டியான்னா. ஆ சாப்பிட்டேன்னு. அப்போ எனக்கு பசிக்குமே, அது ஞாபகம் வச்சுக்க மாட்டியா அப்படின்னா. இல்லை நான் இப்போ தான் அப்படின்னேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் விருந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ஒரு மனுஷன் எவ்வளோ தான் சாப்பிட்றது, பசியத்தான் சாப்பிட்லாம், எப்போ பாரு சாப்பிட்டுட்டே இருந்தால் அதுவே நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். நான் அப்புறமா சொன்னேன், இப்படி என்னங்க இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க, நான் சாருக்கிட்ட சொல்லிடலாம் இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு ஒன்று அனுராதா சொல்ல ஆரம்பித்தாங்க, நீ எப்படியும் சாருக்கிட்ட சொன்னால் சாரு நம்ப மாட்டா, அதுக்கப்புறம் உனக்கும் சாருக்கு தான் லைஃப்பில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் உன் இஷ்டம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சரி இப்போ ஒரு ரெண்டு நாள் தானே இங்கே இருக்க போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு போகிறோமேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழித்து நானும் சாருவும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்ததும் ஆஃபீஸு வீடு இப்படியே இருந்தோம். ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு. மூணு நாலு நாள் ஆனதுக்கப்புறம் அனுராதா மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. என்ன அங்கே வீட்டிலே செட்டில் ஆகிட்ட போல இருக்கு, இந்த பக்கம் வரவே மாட்ற அப்படின்னாங்க. இல்லை எனக்கு தான் இப்போ ஃபேமிலி ஆகிடுச்சுல்ல, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு. அதெல்லாம் முடியாது, இப்போ நான் வீட்டுக்கு வா, இல்லைன்னா நாங்கள் வருவேன்னாங்க. சரி நானே வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே போய் சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். லைஃப்பில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்காது, அதை விட எதிர்மாறாக தான் நடக்கும். எதிர்மாறாக நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒரு சில பேருக்கு பிடிச்சி பண்ணுவாங்க, ஒரு சில பேர் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சுச்சுவேஷன் காரணமாக பண்ணுவாங்க. அதனால் எப்படி நம்ம என்ன சொல்கிறோமோ தெரியாது, இது சந்தோஷமா இல்லை கஷ்டமானு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது தான் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.